ஏ கருவாயா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைடா. இந்த கப்பலோட்டிய தமிழன் வ உ சி இல்லம், வீரபாண்டி கட்டபொம்மை கோட்டை, மாவீரன் சுந்தரலிங்கம் நினைவிடம், இதெல்லாம் ரொம்ப நாளா எனக்கு பார்க்கணும்னு ஆசைடா.
ம், அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு இப்போ ரொம்ப வயிறு பசிக்குது.
ஏ கருவாயா, ஒன்னும் கவலைப்படாத. இன்னைக்கு முகூர்த்த நாள், ஏதாவது கல்யாண மண்டபத்துல கல்யாணம் நடக்கும்.
அப்படியா?
டூப்ளிகேட் கிஃப்ட் பாக்ஸ் வாங்கி ரெடி பண்ணி மாப்பிள்ளை கையில கொடுத்து சாப்பிட்டுட்டு வந்துருவோம்.
ஆ ஓகே.
அன்னக்கிளி உன்னை பார்த்தேன், அடி அச்சாரம் போட நினைச்சேன். சம்மந்திப்பு உன்னை பார்த்தேன், அந்தி சாயங்காலம் பேச நினைச்சேன். முந்திரி தோப்புல சுந்தரி ஒன்ன நான் மந்திரிக்கத்தான் நினைச்சேன். அந்த முந்திரி தோப்புல சுந்தரி ஒன்ன நான் மந்திரிக்கத்தான் நினைச்சேன்.
அன்னக்கிளி என்ன பார்த்த அட அச்சாரம் போட நினைச்ச. நீ ஒத்தையில போனாலும் மொத்தமாக போனாலும் என் பார்வை உன் மேலதான், அடைய வாழ்வு உன் கூடத்தான்.
நீ எட்டி எட்டி போனாலும் என்ன விட்டு போனாலும் மாறாது என் பாசந்தான், என் மனசெல்லாம் உன் வாசந்தான்.
கரச காட்டுக்குள்ள மயிலே மனச நான் தொலைச்சேன்.
காதல் கூட்டுக்குள்ள குயிலே ஒன்ன நாடச்ச.
முந்திரி தோப்புல சுந்தரி என்ன நீ மந்திரிக்கத்தான் நினைச்சேன்.
அன்னக்கிளி உன்னை பார்த்த அடி அச்சாரம் போட நினைச்சேன்.
பொட்ட புள்ளவும் கூட கிட்டி பிள்ளை நான் ஆட தொட்டு தொட்டு விளையாடத்தான், என்ன தட்டி விட்டு நீ ஓடத்தான்.
பஞ்சு மிட்டாய் நான் தின்னு பாதியில நீ கேட்க எச்சி வச்சு நான் தந்ததும் அதை வச்சு கட்டி நீ தின்னதும்.
அரச கோலத்துக்குள்ளே மயிலே அரைச்ச மஞ்ச குளிச்ச
மஞ்ச குளிக்கையில நானும் மாம ஒன்ன நினைச்சேன்.
முந்திரி தோப்புல சுந்தரி ஒன்ன மந்திரிக்கத்தான் நினைச்சேன்.
அன்னக்கிளி என்ன பார்த்த அட அச்சாரம் போட நினைச்சேன். சாமந்திப்பூ என்ன பார்த்த அந்த சாயங்காலம் பேச நினைச்சேன்.
முந்திரி தோப்புல சுந்தரி ஒன்ன மந்திரிக்கத்தான் நினைச்சேன். அந்த முந்திரி தோப்புல சுந்தரி ஒன்ன மந்திரிக்கத்தான் நினைச்சேன்.
அன்னக்கிளி என்ன பார்த்த அட அச்சாரம் போட நினைச்சேன்.